மாண்புமிகு கழகத் தலைவரின் ஆணைக்கிணங்க சுமார் பத்து பனிரெண்டு மணி நேரத்தில் நம்முடைய கோவை மாவட்டத்தில் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய மாண்பை சீர்குலைத்து வருகின்ற தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டினை சிதைக்கின்ற வகையில சனாதன கொள்கைகளை தமிழ்நாட்டிலே எப்படியும் திணிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அநீதியோடு அதிகாரத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர் ரவி நேற்று மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டினுடைய வரலாற்று சிறப்புமிக்க சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டினுடைய சட்ட மரபுகளை மீறி தமிழ்தாய் வாழ்த்துக்கு அவர் மிகப்பெரிய அவமரியாதை ஏற்படுத்தி இருக்கிறார். அதை கண்டித்துத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கழகத்துடைய ஐம்பெரும் முழக்கங்களை எடுத்துக்கொண்டால் அண்ணாவளியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயிரான கொள்கைகள். அதில் மிக முக்கியமான கொள்கை இந்த ஆர் என் ரவிக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கொள்கை மாநில சுயாட்சி, முத்தி மத்தியிலே கூட்டாட்சி. இதை வலியுறுத்தித்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் காலம் தொட்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தளபதியினுடைய வழியில தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய மாண்புகளை எப்பொழுது யார் சிதைத்தாலும் அதை தட்டி கேட்கின்ற, அதை எதிர்த்து குரல் கொடுக்கின்ற, அதை எதிர்த்து தைரியமாக போராடுகின்ற ஒரு ஆற்றல் படைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா ஆர் என் ரவி தொடர்ந்து தமிழ்நாட்டில் கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் போன வருஷம், அதற்கு முந்தைய ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு தொடர்ந்து தமிழ்நாட்டு மாண்பை, சட்டமன்றத்தினுடைய மாண்பை சீர்குலைத்து வருகின்றார். அதாவது தேசிய கீதத்தை வந்து பாட முடியாதுன்னு சொல்ல, சபை மரபுப்படி முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம், ரெண்டாவது வந்து தேசிய கீதம் பாடுவாங்க சபை முடிந்த உடனே. ஆனா இவங்க என்னன்னா, இவர் என்னன்னா அதை ஒரு காரணம் காட்டி நேற்றைக்கு சபையிலிருந்து வெளியேறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டு மாணவர்களை மிகவும் வஞ்சித்திருக்கின்ற, பழிவாங்கி இருக்கக்கூடிய நீட் தேர்வை கண்டித்து நீட் தேர்வை செயல்படுத்தக்கூடாது, நீட்டிற்கு விலக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திராவிட பேர் இயக்கத்தினுடைய இளைய தலைவர் நம்முடைய அன்பிற்கினிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதல்ல ஏற்கனவே தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. அதை அப்படிதான் கிடப்புல போட்டார். இது மாதிரி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான என்னென்ன சிறப்பு தீர்மானங்களை கொண்டு வந்தாலும் அந்த தீர்மானங்களை மத்திய அரசுக்கும் பரிந்துரைக்காம திருப்பி அனுப்பாம அப்படியே கிடப்பில போறது ஆளுநருடைய வாடி வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, திருவள்ளுவர் சிலைக்கு வந்து காவி உடை அணிந்து ஒரு அவமானப்படுத்தினார். இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வருகின்றார். தமிழர்களின் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டினை சிதைக்கின்ற வகையில தொடர்ந்து செயல்பட்டு வருகின்ற ஆர் என் ரவியே திரும்பிப்போ, ஆர் என் ரவியே திரும்பிப்போ என்கின்ற இந்த முழக்கம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாண்புமிகு கழகத் தலைவராக அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் உள்ளாட்சி தேர்தல், அன்றைக்கு ஊரக உள்ளாட்சி தேர்தலில் மகத்தான வெற்றியினை பெற்றார் தலைவர் தளபதி. அதற்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு சட்டப்பேரவை தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றார். தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய மாநகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி தேர்தலில் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு கோவை இந்தியாவிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க இந்தியாவினுடைய வரலாற்றில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி வாகை சூடிய மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் திராவிட மாடல் அரசின் மூலமாக பல்வேறு சாதனைகளை சரித்திரமாக படைத்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதை போலவே மாணவர்களுக்கு தவப்புதல்வன் திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி அதன் மூலமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களிலே மாபெரும் வெற்றி பெறுவோம் என்ற இலக்கை நம்முடைய தலைவர் நிர்ணயித்திருக்கிறார். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளாமல் பாசிச பாஜக அரசு தொடர்ந்து ஆளுநர் ரவி போன்ற அந்த எடுபடியை, போஸ்ட்மேனை தமிழ்நாட்டுடைய ஆளுநராக வைத்துக் கொண்டு தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலைக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுடைய கலை கலாச்சாரம் மாண்புக்கு எதிராக செயல்படுகின்ற ஆளுநர் ரவியே திரும்பிப்போ திரும்பிப்போ இல்லை என்று சொன்னால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே பாஜக துடைத்தெறியப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து ஆர் என் ரவிக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய அடுத்தபடியாக.
பணிவான வணக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் கழகத்தை தோற்றுவித்த போது ஒரு கருத்தை சொன்னார்கள். ஆட்டுக்கு தாடி, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு என்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா அவர்கள் சொன்னது இன்றைக்கு உண்மையாக பலித்திருக்கிறது. எவ்வளவு முன்னோசனையோடு எவ்வளவு தீர்க்க தரிசனமாக அண்ணா அவர்கள் அதை சொல்லி இருக்கிறார் இருப்பார் என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் புரிந்த ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டிற்கு எதிர்காலத்திலே வருவார் என்று நினைத்துத்தானோ என்னவோ அண்ணா அவர்கள் அப்படி சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆளுநர் ரவி இன்றைக்கு எந்த எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் மக்களுடைய அத்துணை எதிர்ப்புகளுக்கும் அஞ்சாமல் இன்றைக்கு அவர் அவர் பாட்டுக்கு அவருடைய செயலிலே இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு நடைபெற்ற இதே